எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக பத்தாம் வகுப்பு இயல் மூன்று பண்பாடு கூட்டாஞ்சோறு பகுதியில் மலைப்படு களம் இந்த செயல் பகுதியிலேருந்து நம்ம வந்து பிரித்தெழுத தொடர்ச்சியாக பார்க்கலாம். அல் சேர்ந்து பிரிச்செழுதணும்னா அல் கூட்டல் சேர்ந்து, அல் சேர்ந்து, அல் கூட்டல் சேர்ந்து. அடைந்திருந்த, அடைந்து கூட்டல் இருந்த, அடைந்திருந்த எப்படி பிரிக்குன்னா அடைந்து கூட்டல் இருந்த. அடுத்து நெய்க்கண், நெய் கூட்டல் கண், நெய்க்கண் வந்து நெய் கூட்டல் கண். அடுத்து ஆரிப்படுகர், ஆரி கூட்டல் படுகர், ஆரிப்படுகர் வந்து ஆரி கூட்டல் படுகர். பத்தாம் வகுப்பு இயல் நாலில் அறிவியல் தொழில்நுட்பம் பகுதியில் பரிபாடல் அதில் உள்ள செயல் பகுதியில் உள்ள பிரித்தெழுதுக. செந்தி எப்படி பிரிக்கணும்னா செம்மை கூட்டல் தீ, செந்தி வந்து செம்மை கூட்டல் தீ. அடுத்து தன் பெயல், தன்மை கூட்டல் பெயல். இரு நிலத்து, இரண்டு கூட்டல் நிலத்து, இரு நிலத்து எப்படி பிரிக்கணும்னா இரண்டு கூட்டல் நிலத்து. அடுத்து பத்தாம் வகுப்பு இயல் ஐந்தில் கல்வி மணற்கேணி இதில் நீதி வெண்பா செயல் பகுதியிலேருந்து பிரித்தெழுதுக. அருந்துணை எப்படி பிரிக்கணும்னா அருமை கூட்டல் துணை, அருந்துணை வந்து அருமை கூட்டல் துணை. கல்வி என்றே, கல்வி கூட்டல் என்றே. வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புதிய பா பாடத்திட்டத்திலேருந்து எடுக்கப்பட்ட பிரித்தெழுதுக இது எல்லாமே கண்டிப்பாக இது பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். டிஎன்பிஎஸ்சி குரூப் எழுதுகிற எல்லாருக்குமே இது பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்க நீங்களும் வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க.